810, 811, 813, 814. அப்பா, எல்லா முருங்கைக்காயும் எண்ணி முடிச்சாச்சு. எவளாவது வந்து திருடட்டும், அப்ப இருக்கு அவளுங்களுக்கு. இங்கே எவ்வளோ நேரம் சொல்லிட்டு காவலுக்கு உட்காந்துட்டு இருக்குது. ரொம்ப தாக அடிக்குது, என்ன வெயில். சரி, கொஞ்சம் போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடலாம். அடாடாடாடாடா, எவ்வளோ முருங்கக்காய் விட்டுருக்கு. இந்த முருங்கக்காய் மரம் நம்ம கஞ்ச பிஸ்னாரி கஸ்தூரி அக்கா தானே? ஏய், எவடியவா அங்க என் மரத்துக்கிட்ட நின்றுட்டு இருக்கிறது? ஐயோ கஞ்ச கஸ்தூரி அக்கா, நான் தான். ஏன் அப்படி திட்டிட்டு வரீங்க? நானா யாரோ எதமோ காய் பறிக்க வந்துட்டாங்களேன்னு திட்டிட்டு வந்தடி. ஓ அப்படியாக்கா, நானே இந்த பக்கமா வந்தனா, சரி முருங்கக்காய் மரத்துல இவ்வளவு கூட காய் காய்ச்சிருக்கிறேன்னு அப்படியே நின்னுட்டேன். நீங்கக்கா வெயில் இப்படி நின்னுட்டு இருக்கிறீங்க? அது ஆண்டி கேக்குறேன். முருங்கைக்காய் மரத்துல இவ்வளவு காய் காய்ச்சிருக்கிறதுக்கு போற வர்ற எல்லாருக்கும் ஒரே கண்ணு. அப்படியாக்கா? ஆமாடி. சரி நீ போ, ஏன் வெயில்ல நின்னுட்டு இருக்கிற? பெரிய முருங்கக்காய் மரம் கண்ணு வச்சுட்டாங்களா? இன்னும் கேட்கவே இல்லை. கேட்கறதுக்கு முன்னாடியே இப்படி பேசிட்டு அந்த பொம்பளை. ஒரு வேளை நாலு முருங்கக்காய் கொடுன்னு கேட்டிருந்தா அவ்வளோதான். கஞ்ச சிரிச்சு பேசிட்டு நாலு முருங்கக்காய் வாங்கிட்டு போலான்னு பாத்தியா? நடக்காதுடி அது என்கிட்ட. எம்மா, ஏண்டி ரோஜா இப்படி வந்து மோதுற? தரைய பார்த்துட்டு வர மாட்டியா என்ன நீ? அது என்னமோ சொல்லுவாங்கல்ல. என்னக்கா? அதாடி அந்த ரோடெல்லாம் போடுமே. அதான் அது புல்டோசர். அந்த மாதிரி வந்து மேல விழுகுற. நல்லா பார்த்து இடிச்சப்போ. ஆள் நின்னுட்டு இருக்கிறது கூட தெரியலையா உனக்கு? கஞ்சத்தான கஸ்தூரி அக்கா, அதான் சொன்னனே, இவ்வளவு முருங்கை காய்ச்சிருக்க பார்த்துட்டு ஒரே ஆச்சரியமாயிருச்சு. அதான் நீங்க இருக்கிறத கூட பார்க்காம வந்து இடிச்சிட்டேன். நீங்களும் என்ன அதை தான் பார்த்துட்டு இருக்கீங்களா? வாங்க நாலு முருங்கை பறிச்சுட்டு போலாம். ஆஹா, பறிப்படி பறிப்ப. யார் மரத்துல யாரடி பறிக்கிறது? அட, யார் மரக்கா இது? என்ற மரடி இது, நான் வச்சு வளர்த்தது. என் மரத்துல வந்து நீ பறிக்கிறியா? அட, உங்க மரம் தானா? சரி விடுங்க, நல்லதா போச்சு. என்ன நல்லதா போச்சு? எனக்கு ஒரு நாலு முருங்கக்காய் கொடுக்க. என்னது முருங்கைக்காவா? இங்க இருக்க யாருக்கும் நான் முருங்கைக்காய் கொடுக்க மாட்டேன். தெரிஞ்சுக்கோ, நான் கொண்டு போய் மார்க்கெட்ல போட்டு காசு பண்ணலான்னு இருக்கிறேன். ஒருத்தருக்கு ஒரு முருங்கக்காய் கொடுக்க மாட்டேன். ஏ, நாங்கெல்லாம் காசு கொடுக்க மாட்டோமா? ஆமாம்போ, நான் காசுக்கு இங்க வித்தனா வாங்கிட்டு போய் குழம்பு வச்சு நல்லா சாப்பிட்டு போட்டு அடுத்த நாள் வந்து யாக்கோ நீங்க கொடுத்த காய் கொஞ்சம் கூட ருசியே இல்லைன்னு சொல்லுவீங்க. அதுல சொன்ன விலையை விட குறைச்சு கேட்டு ஒரு 4 முருங்கை வாங்கிட்டு போய் 2 முருங்கை சொத்தையா இருக்கு, முத்தி கிடக்குது, அழுகி போய் கிடக்குதுன்னு சொல்லிட்டு வந்து இன்னும் 2 வாங்கிட்டு போவாங்க. இந்த மாதிரி எல்லாம் எதுக்கு சும்மா?
அது என்ன சரிதாக்கா, நம்ம ஊர் பொம்பளை பத்தி நம்மளுக்கு தெரியாதா? சரி விடுங்கக்கா, நீங்க முருங்கக்காய் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நாலு இலையாவது கொடுங்க, சூப் வச்சு குடிக்கிறேன். எனக்கு வேற உடம்பு சரியில்லை, டாக்டர் சொல்லிருக்காங்க சூப்பு கீப்பு அந்த மாதிரி குடிச்சு உடம்பு இளைக்கணும்னு சொல்லிட்டு. இவ உடம்பு குறைக்கிறதுக்கு ஏன் மரம் தான் கிடைச்சிச்சா? நல்லா வச்சு திங்கிறது, உடம்பு வீங்கி போனதுக்கு அப்புறம் உடம்பு இளைக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும், வாக்கிங் பண்ணணும், இந்த மாதிரி எல்லாம் கதை சொல்லிட்டு சுத்துறது. சாப்பிடும்போது தெரியாதா உடம்பு குண்டாயிரும் சொல்லிட்டு? ஒரு இலையும் கொடுக்க மாட்டேனா. அதேக்கா அப்படியே பார்த்துட்டு இருக்கிற? ரோஜா ரோஜா, இந்த முருங்கக்காய் மரத்தை இலையெல்லாம் சாப்பிடாத, அது அவ்வளவா நல்லா இல்ல, அது கொஞ்சம் கசக்கும். முருங்கைக்கீரைனா கசக்கதான் செய்யுக்கா, உங்களுக்கு இது தெரியாதா என்ன? இவ்வளவு வயசாச்சு, எனக்கு என்ன தெரியாமலேயே இருக்கும். ஆமா ஆமா கசக்கும், அது கொஞ்சம் புளிக்குடியே ரோஜா, அந்த இலை வேண்டாம். பரவாயில்ல கஞ்சத்தன கஸ்தூரி அக்கா, புளிச்சாலும் கசச்சாலும் காரமா இருந்தாலும் நான் செஞ்சு சமைச்சு சாப்பிடுறேன், கொஞ்சம் கொடுங்க. என்ன பாக்குது இது மேல? என்னக்கா மேல பாத்துட்டு இருக்கீங்க? அது பொழுதான மாதிரி தெரியுது. சாயந்தர நேரத்துல எல்லாம் நான் இலையெல்லாம் எடுக்க மாட்டேடி. வீட்டு பக்கம் ஏதாவது வேணும்னு கேட்டு வருவீங்களா கஸ்தூரி அக்கா, அப்ப இருக்கு உங்களுக்கு. எம்மா எப்படி இடிச்சிட்டு போறா, சரியான படாசு பொம்பளை. நான் சின்னதுல இருந்து செடி வச்சு தண்ணி ஊற்றி வளர்த்தி மரமாக்கி பூ விட்டு காய் விட்டு நான் வளர்த்தின செடியிலேருந்து காய் எடுத்து இவங்களுக்கு கொடுத்தா கொடுக்குறேன், இல்லைன்னா இல்லை. இவளுங்க கோச்சிட்டு போனா நான் என்ன பண்ண முடியும்? அடாடாடாடா, இவ ஏன் இங்க வர்றா? ஹரே கஞ்ச பிஸ்னா இது கஸ்தூரி இது ஹக்கா, என்ன இப்படி ரோட் மேலே நின்னுட்டு இருக்குது? அட நீ ஏண்டி, போடி போடி, வேலை இருந்த பார் போடி. நான் ரோட்டு மேல நிக்கிறேன் இல்ல டிச்சுக்குள்ள நிக்கிறேன், ஏன் இஷ்டம் தானே, போடி போடி. ஹரே என்னதிது கஞ்சத்தனது கஸ்தூரிது ஹக்கா இப்படி பேசுது? என்னமோ விஷயம் இருக்குது, இல்லைன்னா இது இப்படி பேசாது. என்ன இவா அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நின்னுட்டா? என்ன இந்த அக்கா இந்த நேரத்துல இப்படி வந்து ரோட்டு மேல நின்னுட்டு இருக்குது, ஏதோ விஷயம் இருக்குது. என்ன இவா போகவும் மாட்டேங்கிறா, என்னன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. போவாளா இல்ல திரும்பி ஏதாவது பார்த்துட்டு முருங்கக்காய் வேணும்னு கேட்டுருவாளோ? ஐயையோ, இவ முருங்கக்காய் வேணும்னு சொன்னா கொடுத்துதான் ஆகணுமே, என்ன பண்றதுன்னு ஒன்றும் தெரியல. அன்னைக்கு வேற பிரியாணி செஞ்சான்னு சொல்லியிருந்துக்கு கேட்டு வேற வாங்கி சாப்பிட்டேன். இப்ப அதை வேற சொல்லி காட்டுவா. என்ன திரும்புற மாதிரி தெரியுது? அரே அல்லா, இது என்னது இது, இவ்வளவு முருங்கைக்காய் காய்ச்சி தொங்குது? அரே கஞ்ச பிஸ்னாரிது கஸ்தூரிது ஹக்கா, நீங்க என்ன இதுக்குதான் நீங்க ரோட்டு மேல நிக்குது? அட நீ வேற பானு, அடிக்கடி ரோட்டு மேல நிக்குது ரோட்டு மேல நிக்குதுன்னு சொல்லாத. நான் இங்க ரோட்டு மேல நிக்கிறேன், நான் ஒரு ஓரமா தான் நிக்கிறேன். அரே கஞ்சத்தான கஸ்தூரிது அக்கா, நீங்க எங்கேயோ ஒண்ணு நிக்குது தானே? ஆமா ஆமா. அப்புறம் என்ன இந்த பக்கம்? அது ஒன்றும் இல்ல, கடைக்கு போயிட்டு இருந்தது, காய்கறி ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, இங்கே முருங்கக்காய் விட்டுருக்குதல்ல, நாலு பறிச்சுட்டு போயிடுறேன்.
பானு, நீ பறிக்காத, நான் வேணா பறிச்சு கொடுக்குறேன். ஆ அக்கா, குடுங்க குடுங்க. ஓசியில முருங்கைக்காய் கிடைக்குதுன்னு சொன்ன உடனே எப்படி பல்ல காட்டுற பாரு. அரே அக்கா, இப்ப முருங்கைக்காய் பறிக்குதா இல்ல நானே பறிக்குதா? பானு, இன்னைக்கு என்ன வெள்ளிக்கிழமையா? ஆமா கஸ்தூரிதா அக்கா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமைதான். அட, நீ நேத்து வந்து கேட்டிருந்தா நான் கொடுத்திருப்பேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமைல ஒரு முருங்கைக்காய் கூட நான் பறிக்க மாட்டேன். அரே கஞ்சத்தனது கஸ்தூரிதோ அக்கா, என்ன முருங்கைக்காய் குடுக்கறது இல்லைன்னா குடுக்கறது இல்லைன்னு சொல்லுது, அதை விட்டுட்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பறிக்கிறது இல்லைன்னு சொல்லுது. ஆமாடி பானு, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, நான் பறிக்க மாட்டேன். காலையில இருந்து இன்னைக்கு சோறு தின்னுச்சு. அட, காலையில இருந்து 4 விஸ்க சாப்பிட்டேன். குளிச்சுச்சு. ஐயோ, வீட்டுல வேலையே முடியலடி பானு, இன்னைக்கு குளிக்கவே இல்லை. நான் சாயந்தரம் இல்லைன்னு ராத்திரி தான் போய் குளிக்கணும். இல்லைன்னா நாளைக்கு காலையில குளிச்சுப்பேன். அரே கஸ்தூரிதோ அக்கா, என்ன சொல்றீங்க? வெள்ளிக்கிழமை அதுவுமா குளிக்கல ஒண்ணும் இல்ல. முருங்கைக்காய் எடுக்கிறதுக்கு மட்டும் வெள்ளிக்கிழமை சொல்லுது. ஏய், ஆமாண்டி, நான் முருங்கைக்காய் கொடுக்க மாட்டேன்டி. என்னடி பண்ணுவ? போடி இங்கிருந்து. அரே கஸ்தூரிதோ அக்கா, வீட்டுக்கிட்ட வந்து பிரியாணி வேணும்னு சொல்லுதல்ல, அப்ப நான் விஷத்தை போட்டு கொடுக்குது. உன் பிரியாணி வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், போடி இங்கிருந்து. என்னது இது? விஷத்தை போடுறேன்னு சொல்றா? இவ்வளவு வயிற்றுச்சல் இருக்கக்கூடாது அவளுக்கு. முதல்ல இந்த மரத்துக்கு ஒரு சுத்தி போடணும். நாய்க்கண்ணு, நரிக்கண்ணு, ஊர்க்கண்ணு, உறவு கண்ணு, அந்த கண்ணு, இந்த கண்ணு, இந்த பானு கண்ணு, அந்த ரோஜா கண்ணு, அந்த சந்தக்கடை சங்கீதா கண்ணு, எல்லார் கண்ணும் போகணும். தூ தூ தூ. நாளைக்கே ஒரு செருப்பு கொண்டாந்து இந்த மரத்துல மாட்டணும். எல்லார் கண்ணும் இந்த மரத்திலேயே தான் இருக்குது.